இப்ப இப்போ இன்னைக்கு வந்து பயானுக்கு வந்திருக்காங்க பொம்பளை யாராவது ஒரு பொம்பளை வர முடியலன்னு வையுங்களேன் சரி வராத பொம்பளை வந்த பொம்பளைிட்ட போய் நாளைக்கு அம்மா பள்ளியாசி போனியா என்னமோ பயானம் வச்சிருக்காங்களா நாகூர் வச்சதுல என்னமோ பேசுறாங்களா கேட்டியா என்ன சொன்னாங்க கொஞ்சம் சொல்லேன் இப்படின்னு கேட்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லவே இல்லை நூற்றுக்கு நூறு சதவீதம் இல்லை கற்பனையில் கூட இல்லை ஆனால் இந்த மெகா எபிசோடு தொடர் போயிட்டு இருக்கல ஜஸ்ட் ஒரு நாள் மிஸ் ஆகுதுன்னு வைங்களேன் அடுத்த நாள் போய் ஏண்டி நீ பார்த்தியா ஆ பார்த்தேன் கொஞ்சம் நேற்று என்ன நடந்துச்சு என்ன பெரிய ஃபரல் விட்டு போச்சு என்னமே ஃபரல் வாஜிபோல் விட்டு போச்சு அதனால் என்ன பார்த்தியான் உடனே அந்தம்மா ஒரு மினி டைரக்டராக மாறி அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்து அது அவன் இருந்து வந்தானா அதுக்கப்புறம்ட்டு ஆரம்பித்து அது கொஞ்சமாக சேர்த்து விடும் அப்போ முடிச்சிடும் அப்பா சரி விடு இனி நாளைலேருந்து பார்த்துக்கிறேன் இருந்து ஏன்னா நாளைக்கு மறுமையில் அல்ல கேட்குற முதல் கேள்வி இதுதான் வா உன் பேர் என்ன ஆயுஷா நீ கோலங்கள் பார்த்தியா என்ன தொடருது ஒரு ஒரு இங்கு இங்கெல்லாம் இங்கெல்லாம் வருதா அது ஆ ஆ பார்க்குறாங்க அலமுதல்லா ஆ தெளிவா இருக்கு கேட்பான் அப்படியா நீ பார்த்தியா எத்தனை எபிசோடு பார்த்தாய் அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் சொர்க்க நறுங்க முடிவாக இருக்கு முழுக்க முழுக்க அதில் உட்கார்ந்து இருக்கிறார்கள் நாம மட்டும் சிரிக்கல இப்ப அவங்களும் சிரிச்சுதான் இருப்பாங்க நாளை கரெக்டா பார்த்துருவாங்க ஒரு நாள் கூட மிஸ் ஆகிறது இல்லை ஒரு விஷயம் தெரியுமா இப்போலாம் ஊர் பக்கம் வந்து பெரும்பாலும் பயானபூர்வ சனி ஞாயிறுல தான் வைக்கிறாங்க வேற நாளில் வைக்கிறது இல்லை வச்சாலும் அவங்க வரப்போறது இல்லை காரணம் என்ன தெரியுமா திங்கள் முதல் வெள்ளி வரை என்னங்க ஆமா அது அப்படியே என்னமோ புராண ஆயத்து மாதிரி மனப்படாயிருச்சு திங்கள் முதல் வெள்ளி வரை அதுல வந்து நீ என்ன பயானு வச்சாலும் சரி எத்தா பெரிய பேச்சாளர் வந்து பேசினாலும் சரி அவர் பேசிட்டு போயிட வேண்டியதுதான் திங்கள் முதல் வெள்ளி வர விருந்தாளி மகிரி பின்னாடி வீட்டுக்கு வர முடியல இங்க வேற வேற நேரத்துல வருதோ இங்க அதே டைம்லயே வருதா அதே நேரத்தில் மாலை நேரத்தில் இரவுல பார்க்கலாம் முழுக்க முழுக்க அதுல இருக்கிறோம் ஊடே அப்படி என்னமோ இருட்டா மவுத்தூடு மாதிரி இருக்கு பூரா லைட் ஆஃப் பண்ணி என்னன்னா எல்லாம் அமைதியா ஒரு இடத்துல குளுமிட்டாங்க அத்தனை பேரும் வீட்டுல இதை தடுக்க வேண்டிய பொறுப்பில இருக்கிற வயதான பெரியவங்க இருக்காங்கல்ல அவங்களும் ஆர்வத்தில் தடுத்து தான் பார்த்தாங்க என்னதே மூட்டு நேரம் அப்படின்னுலாம் சொல்லி பார்த்தாங்க அப்புறம் சரி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாமேன்ட்டு எட்டி பார்த்தாங்க அப்புறம் அவங்களும் அடிக்ட் ஆயிட்டாங்க அவ்வளோதான் இப்போ அவங்களும் தவறாம காலம் போன கடைசியில் கப்பு போகிறதுக்கு முன்னாடி எப்படியும் நாம் போகிறதுக்குள்ளே இவன் முடிச்சிட்டானா நல்லா இருக்குமே ஏன்னா இது முடிக்க மாட்டேங்கிறான் ஏங்க ஒரு கதை வந்து ஒரு நாள் சொல்லலாம் ரெண்டு நாள் சொல்லலாம் ஒரு கதை ஒரு வாரம் கூட சொல்லலாம் வருஷ கணக்குலேயே கதை சொல்லுவான் வருஷ கணக்கில் கதை சொல்கிறான் நாமளும் வருஷ கணக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம் அது இன்னும் முடிகிற மாதிரி தெரியல ஜப்பு இழு இழுப்ப இழுத்து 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 அந்த தொடரை முக்கியமா பார்த்துட்டு இருக்கிறோம் முன்னாடி இப்ப வரல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு தொடர் போட்டான் பாருங்க தமிழ்நாடே பாத்துச்சு கடைசி அந்த தொடரை முடிச்சுட்டான் எங்க முடிக்க மாட்டானு நினைச்சாங்க முடிச்சிட்டான் முடிக்கிற அன்னைக்கு பார்த்தா தமிழ்நாடு பூரா ஏதோ ஒரு தொடர் பேருக்கு ஏன் இல்லை அந்த ஒருத்த மாமனார் ஒருத்தர் அதெல்லாம் மௌத்தா போறான் எதுல அந்த தொடருடைய கடைசியில மாமனார் ஒருத்தன் செத்து போறான் எல்லாம் தமிழ்நாடு ஊரா ஊட்டுக்கு ஊடு பூத்து பூத்துன்னு அழுகுதுக்கோ எல்லாம் அழுக ஒரே ஒப்பாரி வச்சு அழுக என்னமோ உண்மையாலுமே மாமனார் பூத்தா போன மாதிரி அவன் சென்னையில உட்காந்து ஈசி சேர்ல சாஞ்சுக்கிட்டு அவன் மௌத்தாகிறத அவன் பார்த்துட்டு தான் இருக்கிறான் அவன் எந்த பாதிப்பு இல்லை இங்க அவன் மௌத்தா போனதான் தமிழ்நாடு ஊரா அழுவதுக்கா ஒரு தொடர் ஏதோ ஒரு தொடர் இவங்க ஞாபகம் இருக்கா இங்க உங்களுக்கு தெரியல பெண்கள் சபையில கேட்டிருந்தா டக்குன்னு வரும் தப்பு விட்ட மாதிரி வரும் ஒரு ஒரு தொடர் மாமனார் செத்து போயிட்டாங்கிறதுக்காக இருக்குது இங்க பார்த்தா சொந்த மாமனிக்கெல்லாம் வெளியே உட்காந்துருக்காரு இது எப்ப முடியும் இவன் எப்ப நமக்கு ரொட்டி சுட்டு கொடுப்பா இப்ப இந்த வீட்டில் உள்ள பெரியவங்க மாமனார் மாமியா இருக்கெல்லாம் இந்த ரொட்டி எப்ப கிடைக்குது தெரியுமா

ஒரு வகையில் யோசித்தால் வருத்தமாக இருக்குது என்னென்னா இப்போ இன்னைக்கு இருக்கிற நாம ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கிறமெல்லாம் இப்போ உள்ளவங்கள்ட்ட இவங்க தாயார் தகப்பனாரை பற்றி கொஞ்சம் கேளுங்க உங்கள் அம்மா தாவெல்லாம் எப்படின்னு கேட்டு பாருங்க உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா ரொம்ப கண்டிஷனாக இருப்பாங்க தொழிலுக்கு போகலன்னா சோறு கொடுக்க மாட்டாங்க மதர்சாவுக்கு என்ன ஊட்டுக்குள்ளே விட மாட்டாங்க எங்கள் அத்தாவுக்கு ரொம்ப கோபம் வந்துரும் மதர்சாக்கு போகலன்னா இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா உங்கள் அத்தா எப்படி இருப்பாருன்னு கேட்குறப்ப நாம் இந்த செய்திகளை சொல்கிறோம் இல்லையா ஒரு அம்பது வருஷத்துக்கு பின்னால இன்றைக்கு இருக்கிற சிறுவர்களிடம் அம்பது வயசுக்கு பின்னால உங்க அம்மா அத்தா எப்படிப்பான்னு அவன்கிட்ட கேட்டா அவன் சொல்லுவா எங்க அம்மா மகரிபுக்கு பின்னாடி அதுல உட்காருவா உட்கார்ந்தா ராத்திரி பதினோரு மணிக்கு தான் எந்திரிப்பா எல்லாம் நாங்க ஃபேமிலி பூரும் அப்படித்தான் பாத்துட்டு இருப்போம் ஒரு ஒரு வருங்காலம் எவ்வளவு தவறாக குறித்து வைக்கிறது பார்க்கிறீர்களா மகரிபிற்கு பிறகு குரான் தாய்மார்களை நாம பார்த்தோம் இல்லையா சகோதரிகளை பார்த்தமா இல்லையா முசல்லாவில கிடக்கிற நம்முடைய பிள்ளைகளை மனைவிகளை நம்முடைய தாய்களை நம்முடைய பேர சொந்தங்களை பார்த்தோமா இல்லையா இன்னைக்கு மகிர்வுக்கு பின்னால முசல்லாவில கிடக்கிற எத்தனை பேர் உங்களால காட்ட முடியும் குரான் போதுங்கிற தாய்மார்கள் எத்தனை பேர் காட்ட முடியும் ஒரு நேரத்துல ரம்ஜான்ல நான் பத்து கத்த முடிச்சேன் இருபது கத்தை முடிச்சேன்னு சொல்லுவாங்கல்ல இன்னைக்கு எத்தனை கத்தை முடிக்கிறார்கள் நிறைந்த ரமலானில கூட சீரியல் ஓடிட்டு தான இருக்கு யோசித்தால் வருத்தமாக இருக்கிறது வருங்காலம் பற்றி குறித்து வைத்துக் கொள்வதற்கு நல்ல செய்திகள் வேண்டுமே அந்த செய்தி எத்தனை இருக்கிறது குடும்பத்தில் இதுவெல்லாம் சரி அப்படித்தான் இந்த சீரியல் தாய்மார்கள்ட்ட கேக்குறேன் ஏதாவது ஒரு சீரியலாவது நல்ல செய்தி சொல்றான்னு நினைக்கிறீங்களா இல்ல திட்டம் போட்டு மாமியாவை எப்படி டார்ச்சர் பண்ணலான்னு ஒரு சீரியல்ல கட்டுறான் திட்டம் போட்டு மருமகளை எப்படி கொடுமை பண்ணலான்னு மாமியாருக்கு கிளாஸ் எடுக்கிறான் இவங்களை தனியாக கழட்டி விட்டுன்னு நாம எப்படி தனி குடித்தனம் போகிறதுன்னு இன்னொரு சீரியல்ல கிளாஸ் எடுக்கிறான் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்காதீங்க கேள்வி மட்டும் சொல்றோம் பூரா தவறான செய்திகளை வகுப்புகளாக எடுக்கிறார்கள் சீரியல்களில் அதுதான் போய் கொண்டிருக்கிறது அத்தனையும் தவறான செய்திகள் இந்த உறவுகளுக்கு மத்தியில் எப்படி பெரியவங்கள பார்ப்பாங்க தாய் தகப்பனை எப்படி கவனிப்பாங்க மாமனார் மாமியாருக்கு எப்படி மரியாதை செய்வாங்க ஒரு சாபி வந்தார் செல்லலாலி செல்லத்தில் கேட்டாரு எங்க அம்மா அத்தா என்ன வளர்த்தன காலத்துல காசு பணம் எல்லாம் இல்லை பசி பஞ்சம் பட்டினி ஒண்ணும் ஒரு நேரம் சாப்பிட்டா இன்னொரு நேரம் ஒண்ணும் இருக்காது ஆனா நாங்க இப்போ நிறைய சம்பாரிச்சு நல்லா பண்ணிட்டேன் அவன் என்ன சொல்ல வர்றேன்னா என்ன சொல்ல வர்றாருண்ணா அவர் எங்க அம்மா அத்தா என்னைய பார்த்ததை விட நான் இப்போ அவங்கள நல்லா வச்சுருக்கறேன் அப்படின்னு சொன்னார் செல்லலாலி செல்லும் அவர்கள் இவர் சொல்ல வர்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்க வகுமா யுரிதா நீ பபா அக் அந்த துரிதும் உத்தகுமா ஆமாப்பா நீ அவங்கள இப்ப பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் அவங்க உன்னைய பார்த்துட்டு இருந்ததுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு என்ன தெரியுமா நீ குழந்தையா இருந்த நீ சின்னவனாக இருந்த அவங்க உன்னைய பார்க்குறப்ப என்ன நீயத்தில் பார்த்தாங்க தெரியுமா ரெண்டு பேரும் நீ பெருசாகணும் நீ பெருசாகணும் நல்லா வளரணும் நல்லா ஆளாகணும் நிறைய சம்பாதிப்பான் நாளைக்கு பெரிய ஆளாக இருப்பான் இப்படிங்கிற எண்ணத்திலேயே வளர்த்தாங்க நீ இன்னைக்கு அவங்கள பார்த்துக்கிற என்ன அர்த்தத்தில் தெரியுமா அவங்க எப்படி சீக்கிரம் போயிடுவாங்க இன்னொரு மூணு வருஷம் தாங்கும் இன்னொரு அஞ்சு வருஷம் தாங்கும் எப்படி இருந்தாலும் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்க இல்ல அவங்க போயிருவாங்க போயிருவாங்க போயிடுவாங்க என்கிற நீயத்தோடு வளர்க்கிற உன்னுடைய இந்த வசதியும் அதுவும் மலைக்கும் மடுவுக்கும் வெளியில உள்ள வித்தியாசம் உண்மை அதுதானே நமக்கு பெற்றோர்கள் நாம் ஒரே ஒரு தடவை சின்ன வயதிலே ஒரே ஒரு தடவை பாத்ரூம் போனதுக்கு சுத்தம் பண்ணதுக்கு கூட நீ காலமெல்லாம் கூலி கொடுத்தாலும் தாங்காத நன்றாக இருக்க வேண்டும் என்று வளர்த்த அவர்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும் தாய்மார்கள் வந்திருக்கிறனால சொல்றேன் குடும்பத்தில் உள்ள வயதானவர்களை நீங்கள் பார்த்து கொள்ளுவதில் மாத்திரம்தான் உங்கள் வருங்கால வெற்றி இருக்கிறது அது தாயோ தந்தையோ மாமனாவோ மாமியாரோ நவீன காலத்து பிள்ளைங்க சில பேர் எல்லாம் இப்போ அதிகமா படிச்சுறதுனாலயோ என்னவோ இப்போ எல்லாம் அப்படி வேற கேட்கறாங்க என்னன்னு ஆஹ் புருஷனுக்கு பணிவிட செய்யணும்னு இருக்குது இவங்களுக்கெல்லாம் நான் பண்ணணும்னு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கறது பண்ணணும் ஹதீஸ் இப்படி வருகிறது அல்லவா ரசூல ஒவ்வொன்றுக்கும் தனியா தலை போட்டிருப்பாங்களா மாமனார் ஒரு பக்கம் மாமியார் ஒரு பக்கம் நாத்தனார் ஒரு பக்கம் குழந்தனார் ஒரு பக்கம் குரான் அப்புறம் முந்நூறு ஜிசுவா போயிடும் முப்பது ஜிசுவா இருக்காது ஒண்ணு சொல்லுமா நம்மிலே உள்ள சிறியவர்கள் மீது அன்பு செலுத்தாதவர்களும் பெரியவர்களுக்கு தேவையான மரியாதைகளை சரியாக செய்யாதவர்களும் இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஆளுகு இல்லை நம்மை சார்ந்தவர்கள் அல்ல சிறியவர்கள் மீது அன்பு காட்டணும் பெரியவர்களுக்கு தேவையான எல்லா மரியாதையும் செய்யணும் இதுக்குள்ள எல்லாமே வருவாங்கல்ல மருமகளை அன்போடு பார்த்து கொள்ளுகிற அல்லது பார்த்து கொள்ளாத தகப்பனாரை தாயாரை சரியாக கவனித்து கொள்ளாத சிறியவர்களும் மருமகள்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு அர்த்தம் அதுக்கு தனித்தனியாவ மருமகளுக்கெல்லாம் தடை போட்டிருக்க இருக்க முடியும் ஒரு சில பேர் முடிவோடு இருக்காங்க இந்த பெரியவங்களை பார்க்கறது இல்லைங்கிற முடிவோட அல்ல பாதுகாக்கணும் இந்த அளவுக்கு இருக்கிறது உங்கள் வீட்டில் உள்ள வயதானவர்களை நன்றாக பார்த்து கொள்ளுகிற யாருக்கும் கெட்ட மவுத்து வராது கெட்ட மவுத்து வராது நல்ல மௌத்தாயிரலாம் கடைசி வரை நன்றாக இருக்கலாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் அந்த ஆரோக்கியத்திற்கு வழி என்ன தெரியுமா வீட்டில் இருக்கிற பெரியவர்களை சரியாக பராமரிக்கணும் சில பேர் அது என்னமோ தெரியுறதில்லை மாமியான்னா அப்படி ஆகாத ஒரு இது உலகம் பூரா இருக்கு எவ்வளோ ஒரு இளிச்சவாய மனைவியை கட்டி கொடுத்து அதுக்கும் மாமியாவுக்கு ஏதோ ஒத்து வரது இல்லை இருக்குது அந்த மனைவிக்கும் அந்த மாமியாவுக்கும் அவன் எப்போ வெளியே போயிருக்கிறப்ப இது மருமக ஒரு உலக்கையை தூக்கி ஒங்கி ஒரே போடு போட்டுருச்சு ரோகம் இழுத்துட்ருக்குது கேள்வி பண்ணிருப்பீங்க நம்ம ஊரில் சொல்கிற வேடிக்கையான கதை இது ரூக இழுத்துட்டு இருக்குது இவனுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க இவன் வந்திருக்கான் அந்த புள்ள செய்கிறதையும் செஞ்சு போட்டு ஊன்னு அழுதுட்டு நிற்கிது அம்மாவுக்கு இப்படி ஆகி போச்சுங்கோன்ட்டு அழுதுகிட்டு நிற்கிது இந்த ஆள் வந்த நம்மால் ஆமாம் இது கொஞ்சம் அறவேக்காடு மாதிரி போட தெரியுது முழுசாக எதுவும் விளங்கலை என்ன என்ன ஆச்சுன்னு மனைவி வீட்டை கேட்டான் அது மேலே இருந்து இறங்குறப்போ கீழே உளுந்து அடிபட்டு ஏதோ சுய நினைவெல்லாம் போய் இப்படி ஆயிட்டாங்கிற மாதிரி என்னமோ சொல்லுது இது அந்த போற நேரத்தில் இவ்வளோ போட்டு கொடுத்துட்டு தான் போகணும்னு முடிவு பண்ணி அந்த மாமியா கடைசி நேரத்தில் சொல்லிருச்சு அங்க பேச முடியலை அங்கே மூலையில் உலக்க இருக்குது அதை காட்டுது உலக்க தெரியமில இடிக்கிறது உலக்கையை காட்டுது கழுத்தை காட்டுது இந்த உலக்கையில தான் நெரிச்சிருக்கா கழுத்தை காட்டுது காட்டு இவ்வளவு காட்டிடுச்சு மூணு காட்டுதுங்க என்னன்னு உலக கழுத்து இந்த பொம்பளை காட்டுன உடனே இந்த மருமக டக்குன்னு சுதாரிச்சிருச்சு பாருங்க இது ஏதோ நம்மளை போட்டு கொடுக்குதுன்ட்டு அவன் கேட்டான் எங்கள் அம்மா என்ன சொல்லுது பொம்மை சொல்றது புரியலையா புரியல உழக்க மாதிரி நிற்கிறியே என் கழுத்தில் இருக்கிற செயின் எடுத்து இவன் கழுத்துல போடும் அப்படியே ஆமா முடிஞ்சது உழக்க மாதிரி நிக்கிறேடா என் கழுத்துல நான் தான் போக போறேன்னு என் கழுத்துல இருக்கிற ஜெயின் எடுத்து இவன் கழுத்துல போடு அதாவது முடிவாக இந்த மாமியாருங்களா இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி மருமகளுங்களா